ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கேன். பாருங்களேன், பின்னாடிலாம் எப்படி இருக்குது. நல்லா அதுவும் வந்திருக்கிற நேரத்தை பாருங்களேன், நல்லா சில்லுன்னு மழை வேற பெய்யுது, சாரல் அடிக்குது. கரெக்டாக சிவன் எப்படி நனைஞ்சிருக்காரு பாருங்க. ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூருக்கு தான் நாங்கள் போனோம். நாங்கள் போன நேரம் ரொம்ப நல்லா இருந்தது. சில்லுன்னு மழை பெஞ்சு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி மழை துளிலாம் விழுந்துட்டு இருந்தது. இந்துவாக இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு இடம் இது. இங்கே ஒரு பிரம்மாண்டமான ஆதியோகி சிலை இருக்கும். ஆனால் இங்கே இது மட்டும் ஸ்பெஷல் கிடையாது. இதை விட முக்கியமான இடம் தியான லிங்கம் சொல்லி உள்ளே வச்சிருப்பாங்க. அங்கே தியானம் பண்ணுற இடம். அங்கே வந்து யாருக்கும் மொபைல் அலௌடு கிடையாது. அதனால் அங்கே வீடியோலாம் கவர் பண்ண முடியாது. தியானலிங்கம் இருக்கிற இடம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய பெரிய ஸ்பேஸ் அது. இதோட அங்கே ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போகிற எல்லாருக்குமே இலவசமாக ருத்ராஜம்லாம் கொடுப்பாங்க. நாங்களும் நாலு வாங்கிட்டு வந்தோம். அந்த தியான லிங்கத்தை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வெளியே வரவும் நிறைய கூட்டமாக இருந்தது. இங்கே என்னென்னு பார்த்தா அந்த ஆதியோகி சிலை முன்னாடி கொற்ற மலையில் கொடை பிடிச்சிட்டு நிறைய பேர் மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தா திடீர்னு கரண்ட் போயிடுச்சு, ஃபுல் இருட்டாயிடுச்சு. யார் எங்கே நிற்கிறாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நிலா தெரிஞ்சுது. அந்த நிலா பிறை, அவங்க சிவன் தலையில் இருக்கிற பிறை தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா அவரோட நாமம் தெரிஞ்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட உருவம் வந்து லைட்டிங்கில் பயங்கர அழகாக சூப்பராக தெரிஞ்சுது. இடி மின்னலாம் அடிச்சுது பயங்கரமாக. சிவன் மட்டும் லைட்டிங்ஸில் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய, விசிட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான இடம் இது.
When intensity peaked, he became utterly still. He transmitted the profound science of yoga in its full depth and dimension.
Sivan இப்போ அர்த்தநாரீஸ்வரராக மாறுவார் பாருங்க.
He absorbed her and made her a part of himself, and hence he is the Ardhanari, the ideal man, where one half of him is woman.